அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி 2024 புதன்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 26ஆம் நாள், வளர்புறை ஏகாதசி திதி இரவு 1:10 மணி வரை, பிறகு துவாதசி. ரேவதி நட்சத்திரம் பகல் 11:48 மணி வரை, பிறகு அஸ்வினி. யோகம் மரண யோகம். நல்ல நேரம் 10:45 தொடக்கம் 11:45 வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. ராகு காலம் மதியம் 12 தொடக்கம் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று ஏகாதசி விரதம். சர்வதேச மலைகள் தினம். மகாகவி பாரதியார் பிறந்த தினம். இன்றைய நன்னாளில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, வெளிநாடு பயணம் செல்ல, விதை விதைக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ பெருமாளை வழிபட இன்னல்கள் நீங்கி சுபீட்சம் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.